இப்போதான் ஒரு சகோதரர் ஒரு சகோதரியோட பேசியிருந்தேன். இப்போ அப்படின்னா 8 மணிக்கு பேச ஆரம்பிச்சது ஒரு 9:30 வரைக்கும் பேசிக்கணும், மாறி மாறி அவங்களோட சகோதரர்கள். ஸோ அப்போ அவங்க சொன்னதை நான் வந்து இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிக்குள்ள என்னோட டைம் வந்து 10:30, சரியா? ஸோ 10:30 அப்படின்னைக்குள்ள இந்த வீடியோ நான் வந்து எப்படியும் மிட்நைட் தான் வந்து போடுவேன். ஸோ சொல்லிக்கிறேன். சரி, அந்த சகோதரங்களோட வந்து பேசினேன். அவங்க வந்து இப்போ பொதுவாக ரியாலிட்டி ஷோ அப்படின்னா இப்போ பிக் பாஸாக இருக்கட்டும், இல்லை இசை நிகழ்ச்சிகள் சரிகமப, சூப்பர் சிங்கர் போன்ற நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அந்த செட்டுக்கு பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். எல்லா நாட்டில இருந்தும் வர்றவங்க, ஒருத்தங்க வந்து விசிட் பண்ண வந்தாலோ இல்லை வேற நாட்டை சேர்ந்தவங்க அங்கே தங்கியிருந்தாலோ அவங்களும் வந்து வருவாங்க. இந்த சரிகமப சீனியர் சீசன் 5ல இலங்கை போட்டியாளர்கள் 4 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் ஒருத்தர் வந்து கிளம்பிட்டாரு, இப்போ 3 பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஆதரவாளர்களும் வர்றாங்க. அப்போ எனக்கு வந்து அங்கே கிடைச்சது வந்து அங்கே நிறைய பிரபலங்கள் இருக்காங்க, பிரபலங்களோட மகள்கள் மகன்கள் இருக்காங்க. அதில் பிரேக் டைமில் வந்து எஸ்கே கிருஷ்ணான்ற பேர் அந்த டாபிக்கு. ஸோ வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு, கடவுளோட அற்புதங்கள், அப்படியான நிகழ்வுகள் வந்து சில பேசியிருக்கார்கள். அப்போ அதை வந்து சில சகோதரர்கள் வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை வந்து நான் உங்ககிட்ட பெருமையாக சொல்கிறேன். அடுத்தது வந்து இனியா அவர்கள், தேவயானி மேம் அவர்களுடைய மகள். ஸோ அவங்க வந்து பண்ணி கொண்டிருக்கின்ற தரமான சம்பவங்கள் இந்த விடயம். அடுத்தது Bigg Boss 9 Tamil promo, Bigg Boss 9ஓட promo வந்துட்டு அப்போ நம்ம தமிழ் ரசிகர்கள், Bigg Boss 9 தமிழ் ரசிகர்கள் சில விடயம் கேட்டாங்க, அதுக்கான ஒரு பதில். இந்த 3 விடயங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் எஸ்கே கிருஷ்ணா அவர்கள். நான் போட்ட முதல் காணொலி மார்ச் 11ல இருந்து அதுக்கப்புறம் போட்ட எல்லா காணொலிகள்லையுமே பெரும்பாலான நம்மளுடைய உறவுகள், சகோதரங்கள், சகோதர சகோதரிகள் சொல்றது என்ன அப்படின்னா, கடவுள் கடவுள் கடவுள், அவனின்றி அணுவும் அசையாது அப்படின்ற மாதிரி தான். ஸோ அப்போ அந்த கடவுள் சக்தி வந்து நம்மக்கிட்ட உண்மை இருந்துச்சு, நேர்மை இருந்துச்சுன்னா எந்த தீய சக்தியும் நம்மளை அழிக்க விடாது. நம்ம கீழே விழுற மாதிரி இருந்தாலும் முதல் இருந்ததை விட உச்சத்துல கடவுள் தூக்கி வச்சிருவாரு. நம்ம அழியணும் நாசமா போகணும்னு நினைச்சவங்க தலை குனிஞ்சு கூனி குறுகுற அளவுக்கு, இருந்த இடம் தெரியாம போற அளவுக்கு, நம்ம கிட்டைய வர முடியாத அளவுக்கு கடவுள் உச்சத்துல கொண்டு போய் வைப்பாருன்னு அப்படித்தான் கிருஷ்ணா உச்சத்துல வச்சிருக்காரு. இது நானும் என்னுடைய காணொலியில சொல்லியிருப்பேன், எனக்கு கமெண்ட் பண்ண பல சகோதரிகள் சகோதரங்களும் சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்மளுடைய காணொலியும் சரி, விஜித்தண்ணா அவர்கள் அவருடைய காணொலிகளும் சரி, நாடு தாண்டி பல பேர் வந்து பார்த்தாங்க, சரிங்களா? பல பேர் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க, கிருஷ்ணாவை பத்தி தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் யாருப்பா இது கிருஷ்ணா பத்தி எல்லாரும் பேசுறாங்கன்னு போட்டு கிருஷ்ணாவின் காணொலிகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு மார்ச் 8 நடந்தது, 9 நடந்தது, அந்த 45 நாட்கள் அது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, கிருஷ்ணாவோட கதை முடிஞ்சுன்னு இருக்கக்குள்ள இந்த கடவுள் ஒருத்தர் இருக்கார் பாருங்க.
உருவாக்குறதோ அழிக்கிறதோ அது மனுஷனால முடியாது, கடவுளால தான் முடியும். கடவுளோட இருக்கிறவனுக்கு அழிவில்லைன்ற அளவுக்கு ஒருத்தங்கிட்ட உண்மை இருந்துச்சுன்னா கடவுளோட பிளஸ்ஸிங் எப்படி இருக்கும்னா, அதை வந்து கிருஷ்ணா மூலம் கடவுள் காமிச்சாரு, எங்கேயோ கொண்டு போயிட்டாரு, எங்கேயோ இருக்க போறாரு, எல்லாம் முடிஞ்சு நினைக்கக்குள்ள அந்த கடவுள் சக்தி எப்படி மாத்தி அமைச்சிருக்கு அப்படி என்பது இன்றைய உலகத்துல இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு, நாளைய தலைமுறைக்கு அந்த கடவுள் சக்தி ஒரு பாடத்தை வந்து படிப்பிச்சிருக்கு. இது நான் சொல்லல, நான் மட்டும் சொல்லல, கிருஷ்ணாவின் உறவுகள் மட்டும் சொல்லல, இது வந்து பிரேக் டைம் சரிகமப அந்த நிகழ்ச்சி பார்க்க போன பிரேக் டைம்ல அங்க இருந்த பல பேரால் பேசப்பட்டது. கடவுளோட அற்புதங்களை பார்த்தீர்களா? அங்க நம்மளே விஜித்தன்னாட பேர் கூட அதான் ரெண்டு படியங்க வந்து சொல்லி கொண்டிருப்பாங்க, கடவுள் இருக்காரு புதுமையான காண்பா அப்படின்னு, அது வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி. இதுதான் கடவுளுக்கு இருக்கிற பவர். ஒருத்தங்கிட்ட நேர்மை உண்மை இருந்துச்சுன்னா அவனை எந்த தீய சக்தியாலையும் பணம் படைச்சவனாலையும் எவனாலையும் முடியாது. அந்த கடவுள் கைவிடாருன்றதுக்கு கிருஷ்ணா உதாரணம். இது வந்து இப்ப எனக்கு சரிகமப அதை பார்க்க போனவர்கள் சொன்ன ஒரு அப்டேட்டை உங்க கூட பெருமையா சொல்றேன். இது வந்து பல பேருக்கு ஒரு பாடம், சரிங்களா? பணத்தால் முடியாதது, அதிகாரத்தால் முடியாததே கடவுளால் மட்டுமே முடியும், சரியா? ஓகே, இது வந்து கிருஷ்ணா அவர்கள் தொடர்பாக எனக்கு கிடைச்ச தகவலை உங்க கூட சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து இனியா அவர்கள். பொதுவா வந்து ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்டாரோட மகள் மகன் அப்படின்னா ஈஸியா வந்து டைரக்டாவே ஹீரோயின் ஆக்கிடுவாங்க, டைரக்டாவே படத்துல பாடையோ டைரக்ட் பண்ணியோ விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு பேர் சொல்ல வேணாம் என்ன, சரி, பெரிய டைரக்டரோட மகள் ஹீரோயினா நடிச்சாங்க, கழுவி ஊத்துறாங்க மக்கள். ஸோ அப்போ அந்த செல்வாக்கை பயன்படுத்துவாங்க. ஆனா இப்ப தேவயானி மேம் அவர்களுடைய மகள் இனியா அவர்களை அவளோட இடத்தை அவளே உழைச்சி எடுத்துக்கட்டும்ன்ற மாதிரி சரிகமப முறையாக பாடலை சங்கீதத்தை கத்து பல பேரோட போட்டி போட்டு தெரிவாகி இன்னைக்கு வந்து அவங்களுடைய பாட்டை ரசிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. திறமையான பொண்ணு. அதை தாண்டி அவங்களுடைய மனசு அங்க செட்டுக்கு போறவங்க பல நாடுகள்ல இருந்து, இலங்கையில இருந்து மட்டக்களப்பு, கண்டி, யாழ்ப்பாணம், ஸோ அங்க இருந்தவங்க, இப்ப சென்னையில வசிக்கிறவங்க பல பேர் போயிருக்காங்க. இலங்கை போட்டியாளர்களே 4 பேர் இருக்கக்குள்ள இப்ப 3 பேரு. ஸோ அவங்களோட உறவுகள் எல்லாம் போயிருக்காங்க. அப்ப இனியா அவர்கள் அவங்க பார்க்க வரவர்கள்டையும் சரி, சக போட்டியாளர்கள்டையும் சரி, அவங்க கொடுக்கிற மரியாதை, பேசுற விதம், ஒரு பெரிய நடிகை தேவயானி அவர்கள் அஜித்தோட நடிச்சிருக்காங்க, விஜயோட நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு அவங்களோட அப்பா ஒரு டைரக்டர் நினைக்கிறேன். எந்த வித பந்தாவும் இல்லாம அடுத்தவங்களை மதிக்கிறது, வயசுக்கு மரியாதை கொடுக்கிறது, ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனாலதான் இனியா அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு 6-7 படம் நடிச்ச ஹீரோயினை விட மக்கள் மத்தியில அந்த ஒரு அன்பை வந்து பெற்றாங்க பாருங்க. குணம் பணத்தால முடியாதது, அதிகாரத்தால முடியாதது, நல்ல மனசு இருந்தாலே கடவுள் நமக்குள்ள வந்திருப்பாரு. அப்ப கடவுள் இருக்கைக்குள்ள நம்மளை யாரால பிடிக்க முடியும்? அந்த இனியாவின் குரல் வந்து குணம் வந்து அவங்கள வந்து பல பேரை ரசிக்க வச்சிருக்கு. Hats off Iniya, keep it up. சரிங்களா? அதுவும் இந்த வயசுல இவ்வளவு பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை இருந்தாலும், சொத்து மதிப்பு இருந்தாலும், அதை தாண்டி இந்த குணம் இருக்கு பாருங்க. Hats off. சரி, அடுத்தது வந்து நம்மளுடைய Bigg Boss 9 Tamil promo ஆமா ரிலீஸ் ஆயிட்டு, தெலுங்கு பிக் பாஸ் 9ஓட ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நாகார்ஜுனா சார் அவர்கள் தான் ஹோஸ்ட் பண்றாங்க. அட்டகாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அப்போ அது வந்தோடனே நம்மளுடைய பல பேர் வந்து கேட்டாங்க, தமிழ் பிக் பாஸ் எப்போ ப்ரோமோ வரும், தெலுங்கு பிக் பாஸ்லையும் வந்து போட்டியாளர்களை வேற மொழியிலேருந்து எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு தெலுங்கை பொறுத்த வரைக்கும் வேற மொழியிலையும் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த சீசன் 9 பொறுத்த வரைக்கும் ஒரு 2 மாசத்துக்கு முதலே போட்டியாளர்கள் தேர்வு பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஒரு 25% தான் வழியில இருக்கு. அதுவும் பொதுவாக வந்து ஸ்டார் காஸ்ட் அப்படி தான் எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னா தெலுங்கு பிக் பாஸ்க்கு போக போறீங்க, தமிழ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, தெலுங்குக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம், இல்லை மலையாளத்துக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னா அடுத்த சீசனுக்கு இப்பயே ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் தேவை. இல்லை அதை தாண்டி எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய திறமை சோஷியல் மீடியாவில் மில்லியன் கணக்கில் வியூ போச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் கிடைக்க இது ஒன்று இருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்தது நம்ம தமிழ் Bigg Boss 9 தமிழோட ப்ரொமோ எப்போ அப்படின்னா ஷோ வந்து அக்டோபர் முதலாவது வீக் அல்லது ரெண்டாவது வீக் தான் ஆரம்பிக்கும். ஸோ அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாத இறுதியில தான் முதலாவது ப்ரொமோ வரும் அப்படி என்பது நம்மளுடைய அப்டேட். சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.